الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. قال نبينا صلى الله عليه وسلم: الصوم جنة. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றியும் அண்ணல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமை சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த முதல் ரமலானின் முதல் நாளில் முதல் தராவீஹ் முதல் அமலை நிறைவேற்றி அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும் நமது குடும்பத்தார்கள் முழு உம்மத்தின் மீதும் அல்லாஹ் இந்த புனித ரமலானின் பரக்கத்தினால் எல்லா வகையான ஹைர் பரக்கத்துகளை நிரப்பமாக தந்தருள் செய்வானாக. ரமலானை எதற்காக வேண்டி நமக்கு அல்லாஹ் அருள் செய்தானோ, பரிபூர்ணமாக மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தோடு அனைத்து அமல்களும் செய்கிற உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் இஸ்லாத்தை பற்றி சொல்லிட்டே இருக்காங்க. ஒருத்தர் பேசுறாரு, எல்லாமே கேட்குறாங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரசங்கம் ஹுத்துபா உரை என்பது ரசூலுல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்று. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இன்னைக்கு தான் பிரியாணி பல வகையில் இருக்குல்ல, மந்தி பிரியாணி, மகந்தி, வகை வகையா இருக்கு.
அது சில நாள் அப்படி சட்டியில போட்டு அப்படி நாற்பது நாள் வச்சுட்டு அப்புறம் எடுத்து சாப்பிட்டா அதை விட நல்லா இருக்கும். இப்படி உணவுகள் பல வகை நம்ம போய் சாப்பிட்றோம். சாப்பிட்டதுமே நல்ல ருசியா இருந்ததுமே நம்ம மனசுக்கு ஒண்ணு தோணுது. என்ன தோணுதுன்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம சம்சாரத்துக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு போகலாம், நம்ம குழந்தைகளுக்கு ஒண்ணு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு அந்த உணவு ருசியா சாப்பிட்டதுமே நமக்கு நாட்ட உடனே அப்படி சுவைக்கிற அனுபவிக்கிற நமக்கு நலன் தருகிற ஒன்றை எப்படி நாம் நாம் சார்ந்தவர்களுக்கு விரும்புகிறோமோ அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை நீங்கள் கேட்டால் அந்த இஸ்லாத்தை உங்கள் குடும்பத்துக்கு போய் சொல்லுங்க. நீங்க எதையெல்லாம் கேட்கிறீங்களோ அதை அப்படியே கேட்டுட்டு அப்படியே உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு கடந்து போயிடக்கூடாது. இஸ்லாத்தை நீங்கள் கேட்டால், அல்லாஹ் ரசூலை கேட்டால், தீனை கேட்டால் அதை நீங்கள் கொண்டு போய் உங்க மனைவி கிட்ட பேசணும். நான் இன்னைக்கு பள்ளிவாசல்ல இது கேட்டேன், இது இந்த மாதிரி செய்தி இருந்தது, குழந்தைகள்கிட்ட பேசணும். இன்னைக்கு யாரும் எல்லாத்தையும் நாம குடும்பத்துல பேசுறோம், தீனை பேசுறது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை சந்தித்து பேசுகிற போது மூன்று வார்த்தை பேசினால் அதில் ஒன்று தீனாக இருக்கட்டும் என்று சொன்னார். என்ன காரணம்னா, அடுத்த தலைமுறைக்கு வந்து தீனை கடத்தாக்குகிற பொறுப்பு ஒரு ஜமாத்துக்கு, ஒரு பள்ளிவாசல்ல இமாமுக்கு, அல்லது ஒரு இஸ்லாமிய தொண்டு நிறுவனத்துக்கு இல்ல. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நாம் கேட்டுகிற இஸ்லாத்தை நமது குடும்பத்திற்கு எடுத்து சொல்லுகிற நிறைய இந்த ரமதான்ல நிறைய கேட்போம், நிறைய பயான் கேட்போம், வாட்ஸ்அப்ல பார்ப்போம், வகை வகையா விதவிதமா நிறைய பயான்களை கேட்போம். கேட்டுட்டு முதல்ல நம்ம மனைவி நம்ம குழந்தைகளுக்கு நாம சொல்லணும், இது ரொம்ப முக்கியமானது, அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இதுதாங்க இஸ்லாத்தை நாம் வளர்த்துகிற ஒரு மிக முக்கியமான பணியை நாம செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இந்த ரமலானை பத்தி நிறைய செய்திகளை உங்களுக்கு வந்து நீங்க தெரிவிங்க. இப்ப பேசுகிற பேச்சு என்பது நாம் தெரிந்ததை நினைவூட்டுதல், அவ்வளவுதான். குறிப்பிட்ட சில விஷயத்தை மட்டும் நம்ம நினைவூட்டுறோம். எங்க பார்த்தாலும் ரமலானை வருக, ரமலானை வரவேற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிகழ்ச்சி, வெறும் விழாக்கள் நடக்குது, ஒரே போஸ்ட் நோட்டீஸ், அதுக்குன்னு சிறப்பு பயானு, தனி ஒரு நாடு, எல்லா மஹல்லாவிலையும் எல்லா ஊர்லயும் ரமலானே வருக அப்படின்னு.
ரஜபே வருக எங்கேயுமே நடத்தல, முஹர்ரமே வருக எங்கேயுமே இல்லை. இஸ்லாத்துல பன்னெண்டு மாசம், பன்னெண்டு மாசத்துல எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போறாங்க. துல்ஹஜ்ஜே வருக எங்கேயுமே இல்லை. இந்த ரமலானே வருக என்ன காரணம்? இது நமக்கு தெரியணும்ல. ஏன் இந்த ரமலானே வருகங்கிறத இவ்வளவு பிரபல்யமாக செய்யப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரமலானுக்குன்னு சொல்லிட்டு சில தனித்துவம் இருக்கு, அதை நாம தெரியணும். அது என்ன தனித்துவம்? இஸ்லாத்தின் மாதங்கள் மொத்தம் எத்தனை? பன்னெண்டு. இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாட்ட வந்து மாதங்கள் பன்னெண்டு அப்படிங்கிறான். அந்த பன்னெண்டு மாசத்தை இன்னைக்கு லைனா சொல்லுங்க அப்படின்னா நம்மளால சொல்ல முடியல. என்னன்னா அது ஒரு புழக்கத்தில் இல்லை, கல்யாண பத்திரிகையில மட்டும் அது இருக்கு. ஆனா பன்னெண்டு மாசம் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ். இப்ப நம்ம இது எல்லாம் ஒரு நினைவுல அப்படி வைக்கணும். இஸ்லாமிய மாதங்கள் இதுல பதினோரு மாசத்தை அல்லாஹ் விட்டுட்டு இந்த ரமலான் என்ற மாதத்தை மட்டும்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த பதினோரு மாசம் குர்ஆன்ல வரவே இல்லை. இங்கதான் இந்த ரமலானே வருகன்னு சொல்றதுக்கான அந்த நுட்பத்தை, தனித்துவத்தை நாம விளங்க வேண்டிய முக்கியமான ஒரு இடமே இதுதான். அல்லாஹ் பன்னெண்டு மாசத்தை நான் படைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எந்த மாசத்தையும் இது மாசம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லல. ஒரு மாதத்தின் பெயர் வரும், அதை அல்லாஹ் மாதம்னு சொல்லல, கடமைன்னு சொல்லுவான். வஅத்திமுல் ஹஜ், ஹஜ்ஜுங்கிற கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். ஷஹ்ருல் ஹஜ், துல் ஹஜ் அப்படியெல்லாம் இருக்காது. பதினோரு மாச குர்ஆன்ல பெயர் சொல்லப்படவில்லை. வெளிப்படையா பெயர் சொல்லப்பட்ட ஒரே ஒரு மாதம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலான் மாதம், ஷஹ்ருனா மாதம், ரமலான்னா இந்த ரமலான், ரமலான் மாதம் இப்படின்னு குர்ஆனில் பெயர் சொல்லப்பட்ட ஒரே மாதம் எதுதாங்க? சத்தமா சொல்லுங்க, ரமலான் மாதம். அப்ப இந்த செய்திய நாம இப்ப தெரிஞ்சிட்டோம். இத நாம நாம் சார்ந்தவருக்கு நாம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா சொல்லியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? ஏன்னா இது நாம் தெரிந்திருந்தாலும் இது ஒரு தனித்துவம். ஏன் ரமலானுக்கு மட்டும் இப்படி ஒரு பெரிய வரவேற்பு அப்படின்னா, குர்ஆனில ரமலான் மாதம்னு மாதமாக சொல்லப்படுகிற ஒரே ஒரு மாசம் இந்த ரமலான் மாதம். ரெண்டாவது, இந்த ரமலானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த ரமலானுக்கும் அவங்க வாழ்க்கைக்கும் இந்த ரமலானுக்கும் ஒரு பெரிய நிஸ்பத், ஒரு தொடர்பு இருக்கு. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில பெரிய தொடர்பு இந்த ரமலானுக்கு இருக்கு. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில ஒரு மூணு நிகழ்வு ரொம்ப அற்புதமான மகத்தான ஒரு மூன்று சம்பவம் ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில நடந்தது. இந்த மூணு சம்பவமுமே ரமலான்ல தான் நடந்திருக்கு. அப்ப அல்லாஹ்வின் வேதத்தில் ஒரு தனித்துவம் இந்த ரமலான், ரசூலின் வாழ்வில் ஒரு மகத்துவம் இந்த ரமலான். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது நாள் ஹிரா குகையில அவர்கள் தங்கி இருக்கிற அந்த தருணத்தில் அவர்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது எந்த மாசம்தான்?
ரமலான்
அப்ப குர்ஆன் ரசூலுக்கு கொடுக்கப்பட்டது இந்த ரமலான் மாசம். ரமலான்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள் தௌராத்து மூசா அப்ரானி, தௌராத்து வேதம் அப்ரானி பாஷையில் மூசா நபிக்கு கொடுக்கப்பட்டது. இன்ஜீல் ஈசா சுரியானி, இன்ஜீல் வேதம் சுரியானி மொழியில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டது. ஜபூர் தாவூது யூனானி, ஜபூர் வேதம் யூனானி பாஷையில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டது. ஃபுர்கான் முகம்மது அரபானி, அரபு பாஷையில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டது. இது நம்ம அலிஃப் பாத்தா மதரசாவில் ஓதும் போது சொல்லி கொடுத்தது. இந்த நாலு வேதமும் அல்லாஹ் அந்தந்த நபிமார்களுக்கு கொடுத்ததே ரமலான் மாசத்துல தான். நான்கு வேதங்கள் இறக்கப்பட்ட மாதம் ரமலான். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் அருளியது இந்த ரமலான். அதான் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். நாம் ரமலான் மாசத்துல நாம் குர்ஆனை இறக்கி வச்சோன்னு அல்லாஹ் இந்த மாசத்தை குறிச்சே குர்ஆன்ல சொல்லுவோம். அதற்கடுத்து ரசூலின் வாழ்வோடு இந்த ரமலான் எப்படி வருதுன்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப கவலை. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போகும்போது திரும்பி போகும்போது அவங்களுக்கு காப்பா விட்டுட்டு போறோமேன்னு அழுதுட்டே போவாங்க. அப்புறம் அந்த சாவியை வச்சிருந்தவங்க வந்து உஸ்மான் இப்னு தல்ஹா அப்படின்னு ஒருத்தர் சாவி இருக்கு. அவருக்கு போய் சாவி கொடுங்கன்னா ரெண்டு ரக்காத்துக்குள்ள தொழுதுட்டு போறேன்னா அவர் அனுமதிக்கவே இல்லை. முற்றத்தில் நின்று தொழுகிறேன், அதுக்கும் அனுமதிக்கல. ரொம்ப கவலை, கண்ணீர் வடித்து கொண்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை திரும்பி திரும்பி பார்த்துட்டே போறாங்க. ஒரு நாள் வரும், அந்த நாளில் நான் இந்த காபாவின் சாவி என் இடத்தில் வரும், நான் அங்கே தொழுவேன் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போறாங்க. போனதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் மதீனாவிலிருந்து ஃபதஹ் மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு அகதியாக போன ரசூலுல்லாஹ் அரசராக உள்ளே வருகிறார்கள். இது நடந்ததும் ஃபதஹ் மக்கா நடந்ததும் ரமலான் மாசத்துல. ரசூலின் கண்ணீருக்கு இறைவன் ஒரு மிகப்பெரிய கனிவை கொடுத்த ஃபதஹ் மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நிகழ்வு நடந்தது ரமலான் மாசத்துல. இதே ரமலான்ல ஒரு நெருக்கடி ஒண்ணு ஏற்பட்டது. என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கிறார்கள். மதீனாவில் இருக்கிற போது அவர்கள் அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்தவர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்துகிற நிலை வந்து அது ஒரு யுத்தமாக ஆகிறது. யுத்தம் பத்ர் என்ற இடத்தில் பத்ர் யுத்தம் நடந்து அதில் இஸ்லாத்துக்கு வெற்றி கிடைக்கிறது. பத்ர் யுத்தம் நடந்ததும் எப்பதான்? ரமலான் மாசம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையோடு இந்த ரமலான் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு, ஒரு தனித்துவம். இதனாலதான் நாம இந்த ரமலானை ஒரு முக்கியத்துவப்படுத்தி இதை அழைத்துக் கொண்டே இருக்கிறோம். நாம சொல்லணும், இதையெல்லாம் தெரியணும்னா நாம தெரிந்து போய் சொல்லணும். என்ன காரணம்னா, இன்னைக்கும் அறியாமை நிறைய இருக்கிறது. எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. ஒருத்தர் வந்து கேட்கிறார், ஹஸ்ரத் ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? எங்க வீட்டுல எங்க அத்தா மூத்த போயிட்டாரு, சரி. அவங்களுக்கு நாற்பதாவது நாள் பாத்தியா வச்சோம், சரி. அப்ப அவர் விரும்பி சாப்பிட்டதெல்லாம் வச்சோம், சரி. என்னமெல்லாம் சாப்பிட்டாரு அவர்? நல்லா என்னென்ன பழமெல்லாம், மாதுளை பழம், ஆப்பிள் பழம், அண்ணாச்சி எல்லா பழமும் வச்சோம். அவர் கடலை மிட்டாய் சாப்பிடுவார், அது வச்சோம். பிரியாணி வச்சோம். அவர் உடுத்த துணி எடுத்து தட்டில் வச்சோம், எல்லாம் வச்சோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு. அவர் செய்யுது பீடி குடிப்பாரு, நாங்க மல்லிச்சேரி பீடி வச்சுட்டோம், இது கூடுமான்னு. அட பாவிகளா, முதல்ல பீடியை வச்சு பாத்தியம் ஓதுறதே கூடாது. ஏன்னா சில இடத்துல அஜித்துமாருக்கு சத்தம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை தனி பேக் பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா அவரு அந்த ஊதுனதெல்லாம் போனா தான் இந்த பீடி சமாச்சாரம் பெரிய விஷயம். நிறைய பேரு சகுர்ல நாலு இழு இழுத்து ஹஜ்ரத் சுபஹானல்லாஹ் அப்பதான் திருப்தியா இருக்கு. முடிஞ்சதுமே நோன்பு திறந்து முடிஞ்சதுமே சும்மா cup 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 round ரவுண்டா விடுதா. அப்போ ஏன்னா மக்கள் இந்த ரமதானை எப்படி இன்னொருத்தர் வந்து கேட்கிறாங்க, ஹஜ்ரத் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், சரி பிள்ளைய வந்து கூப்பிட வந்தாங்க மருமகளை, சரி பணம் வச்சு கொடுக்கும்போது வெத்தலையில் வச்சு கொடுக்கல ஹஜ்ரத், இது சரியத்துல கூடுமா? இந்த பணம் வச்சு கொடுக்கறதே சரியத்துல இல்ல, அதுல என்ன வேணுமாமா வெத்தலையில் வச்சு கொடுக்கலையாமா. இன்னைக்கும் நவநாகரிகம் வளர்ந்திருக்கிற இன்னைக்கும் மக்கள் எப்படித்தான் இருக்காங்க, அறியாமையில் இருக்கிறாங்க. அப்ப நாம முதல்ல நாம தெரிஞ்சது நம்ம மக்களுக்கு நாம் போய் சொல்ல வேண்டிய அவசியம் நிர்பந்தம் நமக்கு இருக்கு. கரெக்டா பதினோரு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடலாம். அப்ப என்னன்னா இந்த நிலையில அறியாமை இருக்கிறது, நாம் அதை அகற்ற வேண்டிய அவசியம் தெரிஞ்சது நாம் போய் சொல்லணும். சரி, இந்த ரமதான் அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இப்படி ஒரு இதுல இருக்கக்கூடிய இந்த ரமதான் நமக்கு இதுல என்ன அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதில் இந்த ரமதான் என்பது அஸ்ஸௌமு ஜுன்னத்தும், இந்த ரமதான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு தடுப்பு சுவரு. நீங்க நோன்பு வைங்க, நோன்பு வச்சுட்டா இந்த ரமதானில் வைக்கிற நோன்பு உங்களுக்கு ஒரு தடுப்பு சுவரு. எதுல தடுப்பு சுவரு அப்படின்னு பார்க்கும்போது நரகத்துக்கும் உங்களுக்கும் இடையில இந்த நோன்பு என்னவாமா, ரமலானில் வைக்கிற நோன்பு ஒரு தடுப்பு சுவருன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவர் வந்து யார் சொல்லலாம், நான் யுத்தத்துக்கு போறேன் துவா செய்யுங்க. அவர் என்ன நியத்துல போவார்னா ஷஹீதாயிரணும். அவருக்கு ஒரே பெரிய ஆர்வம், ஆர்வம் ஆசையாயி வெறியாயி நாம ஷஹீத் ஆயிரணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட யார் சொல்லலாம், நானும் யுத்தத்துக்கு கிளம்புறேன் துவா செய்யுங்க. ரசூலுல்லாஹ் யா அல்லாஹ் இவருக்கு சலாமத்து வழங்கு அப்படிங்குவார். யுத்தத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துருவார். அவருக்கு நம்ம ஷஹீதாகணும்னு நினைச்சோம், ஆனா ஷஹீதாகலையே, ரிட்டர்ன் வருவார். பல போர்களுக்கு போய் ரிட்டர்ன் வந்துட்டே இருப்பார். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, என்ன உங்களுக்கு? யார் சொல்லலாம், நான் ஷஹீதாகணும்னு உங்களுக்கு துவா செய்ய சொன்னேன், அந்த நீயத்துல தான் சொன்னேன். ஏன் ஷஹீதாகணும்?
நான் அல்லாஹ்வோட பொருத்தத்தை வாங்கணும், அல்லாஹ்வின் ரிலா எனக்கு வேணும், அதுக்கு வேண்டி நான் ஷஹீதாகணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்களா ஒண்ணு நினைச்சிட்டு துவா செய்ய சொல்றது, அல்லாஹ்வின் பொருத்தம் உங்களுக்கு வேணுமா? நீங்க ஒண்ணே ஒண்ணு செய்யுங்க போதும், நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்கும் என அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு யார் சொன்னா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு துவா கேட்டே இருப்பாங்க, எனக்கு நூறு ரமலான் வேணும், எனக்கு நூறு ரமலான் வேணும்னு துவா கேட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு ரமலானில் ஆயிரம் மாதம்னா நூறு ரமலான் கிடைச்சிருச்சுன்னா ஒரு லட்சம் மாசம் அதனுடைய நன்மை கிடைச்சிடும்னு அமல்களின் மேல் ஆர்வம் கொண்டு துவா கேட்டே இருப்பாங்க. அல்லாஹ் நோம்பாளியினுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் பெரிய நன்மையை வச்சிருக்கான். பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னா, பார்க்கணும்னு சொன்னதுமே நீங்க தொழுவுங்க அப்படின்னு சொல்லல, நீங்க ஜக்காத் கொடுங்க, நீங்க சதக்கா செய்யுங்க, நீங்க அதை தவாஃப் செய்யுங்க, நீங்க எந்த அமலையுமே அல்லாஹ் சொல்லல. என்னை பார்க்கணுமா, நீங்க முப்பது நாள் நோன்பு வைங்க. அல்லாஹ்வை பார்ப்பதற்கு மூசா நபிக்கு அல்லாஹ் எதை செய்ய சொல்லிட்டானா, நோன்பு வைக்க சொல்லிட்டான். முப்பது நாள் நோன்பு வைங்க. முப்பது நாள் நோன்பு வச்சுட்டாங்க. வச்சு முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வாசனை உண்டான திரவியங்களை எல்லாம் பூசிட்டு நல்ல வாயில நல்ல கமகமானு அன்னைக்கு இருந்த, இன்னைக்கெல்லாம் வாய்க்கு ரோஜா பாக்கு அந்த பாக்கு இந்த பாக்கெல்லாம் போட்டு ஒரு வாசனை ஏற்படுத்துற மாதிரி அவரு அல்லாஹ் பார்க்க போறோம் நோன்பு வச்சு இதெல்லாம் இருக்குனால நல்ல வாசனை இதையெல்லாம் சாப்பிடுறாரு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், மூசா நபியே நீங்க இன்னி பத்து நாள் நோன்பு வைங்க. ஏன் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, நோன்பு வைத்து எனக்காக பசித்திருந்து குடல் காய்ந்த நிலையில் அதில் வருகிற வாடை இருக்குதே, இந்த வாடை எனக்கு பிடிக்கும், நீங்க அந்த வாடையை மறைச்சிட்டு நீங்க வராதீங்க, எக்ஸ்ட்ரா பத்து நாள் நோன்பு வச்சுட்டு வாங்க அப்படின்னு. இப்ப நம்ம நோன்பு வைக்கும் போது வர்ற வாசம் யாருக்கு பிடிக்குது? அல்லாஹ்வுக்கு பிடிக்குது. இத மூசா நபியின் வாயிலாக நமக்கு அல்லாஹ் சொல்லித்தரான். இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இந்த ரமலானுடைய நோன்பிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சொர்க்கத்துல ஒரு விஐபி கேட் இருக்குமா. அந்த கேட்டு சொர்க்கத்துல பிரதானமான கேட்டு. அங்க மலக்குகளை நிக்க வச்சுட்டு அல்லாஹ் கூப்பிடுவான், ஐயுஹ சாயிமு, எங்க நோம்பாளிகள், நோன்பு வச்சவங்க எங்க, நோன்பு வச்சவங்க எங்கன்னு அந்த கேட்டுல நின்னுட்டு, விஐபி கேட்டு நின்னுட்டு கூப்பிட்டே இருப்பாங்க.
அவங்களுக்கு மட்டும்தான் அதுக்குள்ள என்ட்ரி, வேற யாருமே போக முடியாது. அது மலக்கு அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க மட்டும், நீங்க உள்ள நுழை, நீங்க நோன்பு வச்சவங்களா, ஆமா, அப்ப உள்ள போங்க அப்படின்னு ஒரு கேட்டு. அந்த கேட்டுக்கு பேரு தான் பாபு ரையான். அந்த நோம்பாளிக மட்டும் உள்ள நுழையிறதுக்குன்னே உண்டான பிரதானமான ஒரு வாசல் சொர்க்கத்தில் ஏற்படுத்தப்பட்டு, அதுக்குள்ள மட்டும் நோன்பு வைக்கிறவங்களை உள்ள சொர்க்கத்திற்கு அழைக்குகிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ரமலான் மாதத்தினுடைய நோன்புக்கு இவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால இன்ஷா அல்லாஹ் நாம எல்லாம் ரமலான்ல என்ட்ரி ஆயிட்டோம். சகரில் சாப்பிடுவோம், குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிடுவோம். எல்லாரும் ரமலான் சகர் நேரத்துல உங்களுடைய தேவைகளை ஹாஜத்துகளை துவாவாக கேளுங்கள். ஒவ்வொருவரும் அந்த சமயத்துல துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. நோன்பு திறக்கிற நேரத்துல கண்டிப்பா நிசப்தம் வேணும். நம்ம பள்ளிவாசல்ல ஜும்மாவுடைய சமயத்துல எப்படி நிசப்தமா இருக்கிறோமோ அதே மாதிரி நிசப்தமாக இருந்து துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நிலைகளை அவைகளை கடைபிடிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொண்டு வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமான ரமலானின் முழு கிருபைகளை நமக்கும் நமது குடும்பத்திற்கும் முழுவதுமாக தந்து நல்லருள் புரிவானாக.
ஆமீன்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு. தினசரி ஒரு அன்றாட வாழ்வில் இஸ்லாம் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு தகவல். அது என்னன்னா அதை நம்ம கண்டினியூ பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நாம சொல்ற தகவல் என்னன்னா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்க்கிற போது என்ன சொல்லணும்னா சலாம் சொல்லணும். அதே மாதிரி ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை கை கொடுக்கறதுக்கு பேரு முசாபஹா, அவர்களை கட்டி அணைக்கிறதுக்கு பேரு முஆனகா. இது ரெண்டும் செஞ்சுக்கலாம். இப்ப இது செய் நாம செஞ்சுட்டு இருக்கோம், கை கொடுக்குறோம், கட்டி அணைக்கிறோம். இந்த சமயத்துல நாம என்ன சொல்றது? இத நினைவுல வச்சு மனப்பாடம் பண்ணி இனிமேல் எப்ப யாருக்கு கை கொடுத்தாலும் இதை சொல்லணும். தெரிந்தவர்கள் இதை கடைபிடிங்கள், தெரியாதவர்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இதை சொல்லியும் கொடுங்க. இதுதான் நாம ரமலான்ல பெறுகிற மிக முக்கியமான ஒரு விஷயம். சின்ன சின்ன விஷயம்தான், அதை நாம கடைபிடிக்கிறது தான் தீன ஹயாத்தாக்குறது. இப்ப கை கொடுக்கும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா, தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும், அவ்வளவுதான். என்னங்க தகப்பலல்லாஹு சொல்லுங்க, மின்னா வ மின்கும்.
அல்லாஹு அல்லாஹு மின்னா வ மின்கும்.
என்னன்னா கை கொடுத்துட்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் பொருந்தி கொள்வானாக. இதுதான் எப்படிங்க தகப்பலல்லாஹு, இன்னொரு தடவை மின்னா வ மின்கும்.
ஆமீன். கப்பர் அல்லாஹு மின்னா வ மின்கும்.
இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்சுக்குவோம். அல்லாஹ் ஹைராக்கி தருவானாக.
ஆமீன்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
عليهم.
ஆமீன்.
اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين.
ஆமீன்.
اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين.
ஆமீன்.
اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
ஆமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
ஸல்லல்லாஹு.
السلام عليكم.